எப்படி நம்மை பராமரிக்கிற தெய்வம் எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை பராமரிக்கிறார். நெகேமியாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம், நெகேமியாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது வேதம் இப்படியாக சொல்லுகிறது. நெகேமியா ஒன்பது இருபத்தி ஒன்று, இப்படி நாற்பது வருஷமாக வனாந்திரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை என்ன செய்தேன்? பராமரித்தேன். எப்படி ஆண்டவர் நம்மளை பராமரிக்கிறாராம்? அவருடைய பராமரிப்பு எப்படி இருக்கிறதாம்? ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு நம்மளை பராமரிக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே? வனாந்தரத்திலே. இன்றைக்கு நாம் போய்கொண்டிருக்கிற பாதையும் ஒரு வனாந்தரமான பாதை. தேசத்தின் சூழ்நிலைகள் வனாந்தரம், பொருளாதார நிலைமைகள் வனாந்தரம், குடும்பத்தின் நிலைமைகள் வனாந்தரம், திருச்சபைகளுடைய நிலைமைகள் வனாந்தரம், ஊழியங்கள் ஒரு வனாந்தரமான பாதை. எல்லாம் வனாந்திரமான பாதையிலே போய்கொண்டிருக்கும் போது வேதம் நமக்கு சொல்லுகிற உம்முடைய பராமரிப்பு என் ஜீவனை பாதுகாத்தது. அந்த பராமரிப்பு எப்படிப்பட்ட பராமரிப்பு? ஒரு குறைவு படாதபடிக்கு அவர் பராமரிக்கிறார். ஆமே. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வஸ்திரங்கள் பழமையாகவில்லையாம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வஸ்திரம் பழமையாகவில்லையாம். இப்போ நாம இப்போ போட்டு வந்திருக்கிற ட்ரெஸ்ஸை போய் வீட்டில் தொங்க போட்டு சாயங்காலம் எங்கேயாவது போனோம்னா நம்மளே அதை என்ன செஞ்சு பார்ப்போம், எடுத்து ஆமாம் மோந்து பார்ப்போம். அந்த வாசனை நமக்கே பிடிக்காது, சில நேரத்தில் நமக்கே பிடிக்காது. அப்படி ஒரு சில மணி நேரம் போடுகிற வஸ்திரத்தினுடைய நிலைமையே அப்படி இருக்கிற பட்சத்தில் நாற்பது வருஷம் வனாந்தரத்தில், நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் அவர்கள் வஸ்திரம் பழமையாகவில்லை. அப்ப நாற்பது வருஷமா ஒரே மாதிரியா இருந்தா, ஒரு அஞ்சு வயசுல இருந்திருந்தான்னா நாற்பது வருஷத்துல எத்தனை வயசாயிருக்கும்? எத்தனை வயசு? நாற்பத்தஞ்சு வயசாயிருக்கும். அப்போ அவன் வளர வளர கூடவே ட்ரெஸ் என்ன செஞ்சிருக்குது? ட்ரெஸ் என்ன செஞ்சிருக்குது? வளர்ந்துருக்குது. வசனம் சொல்லுது, அவன் செருப்பு என்ன செய்யலையாம்? தேயலையாம். இன்னைக்கு நம்ம செருப்பு ஒரு சைடா தேயுது, ஒரு சைடா தேயுது. அது ஒரு நார்மல் ஒரு பொசிஷன்ல தேய மாட்டேங்குது, ஒரு சைடா தேயுது. ஆக ஒரு மாசம் ரெண்டு மாசம் போடுறதுக்கு முன்னாடியே செருப்பு என்ன செய்யுது? நாற்பது வருஷம் அவன் செருப்பு என்ன செய்யல? தேயல. சாப்பாட்டுக்கு குறவில்லை. நாற்பது வருஷம் குறைவுபடாதபடிக்கு பராமரித்தார். ஹல்லேலூயா. அவருடைய பராமரிப்பு நம்முடைய ஆவியை காப்பாற்றும். அவருடைய பராமரிப்பு நம்முடைய ஜீவனை காப்பாற்றும். இன்னைக்கு தேசத்திலே பராமரிப்பு இல்லாமல் இன்னைக்கு ஆமென் மருத்துவமனைகள் பராமரிக்க வேண்டிய மருத்துவமனைகள்ல இடம் இல்ல. பராமரிக்க வேண்டிய மருத்துவர்கள் இன்னைக்கு பராமரிப்பதற்கேற்ற நிலைமையில் அவர்கள் இல்லை.
பராமரிக்க வேண்டிய அரசாங்கம் பராமரிக்க முடியாத சூழ்நிலை, பராமரிக்க முடியாத நிலைமையிலே ஜனங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. அவருடைய பராமரிப்பு எப்படிப்பட்டதாம்? குறைவுபடாதபடிக்கு பராமரிப்பார். ஆமென். ஐயோ, ஒரு லாக்டவுன் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? திரும்பவும் தேசம் அடைக்கப்பட்டு விட்டா, திரும்பவும் வேலையெல்லாம் இல்லாம போயிருச்சுன்னா, திரும்பவும் ஆலயம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஊழியங்கள் எல்லாம் தடை பண்ணப்பட்டு விட்டா என்ன செய்வது? நத்திங் டு வரி. எதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வனாந்திரத்திலே குறைவுபடாதபடிக்கு பராமரித்தவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு நம்மோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருடைய பராமரிப்பு நம்முடைய ஆவியை காப்பாற்றும். அவருடைய பராமரிப்பு நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றும். அவருடைய பராமரிப்பு நம்முடைய ஜீவனை காப்பாற்றும். குறைவுபடாதபடிக்கு பராமரிப்பாராம், பராமரிப்பாராம். ஆமென். ரெண்டாவது வேதத்துல வாசிக்கிறோம், ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒன்பது. ஆண்டவர் எலியாவை பார்த்து சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கீரு, உன்னை நான் பராமரிப்பேன், உன்னை நான் பராமரிப்பேன். இதுக்கு முன்பாக அவன் கேரீத் ஆற்றண்டையில் இருக்கிறான். கேரீத் ஆற்றண்டையில் இருக்கும் போதும் கர்த்தர் அவனை என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பராமரித்து கொண்டுதான் இருக்கிறார். அப்படியானால் அங்கே வைத்து அவரை பராமரிக்க வேண்டியதானே? எதற்காக ஆண்டவர் சாரிபாத்துக்கு கொண்டு போய் அங்கே பராமரிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றால், இப்போ உன்னுடைய ஆமே உன்னை பராமரிக்கிறது நிமித்தம் இன்னொரு குடும்பம் பராமரிக்கப்பட போகிறது. ஹல்லேலூயா. முதலாவது குறைவு வராதபடிக்கு கர்த்தர் நம்மை பராமரிக்கிறார். இரண்டாவது ஆமென், நம்ம நிமித்தம் மற்றவர்களுக்கு நிறை உண்டாகும்படி பராமரிக்கிறாராம். ஆமென். எதற்கு நம்மளை பராமரிக்கிறார் ஆண்டவர்? மற்றவர்களுக்கு நம்ம நிமித்தம் ஒரு நிறைவு. இப்போ வந்து எலியா மாத்திரம் அங்க போலன்னா அந்த அம்மாவும் அந்த பையனும் என்ன செஞ்சிருக்கணும்? செத்திருக்கணும். ஆனா அவங்க சாவாமல் பிழைத்திருப்பதற்கு ஆமேன் இதே பராமரிப்பு அவர்களுடைய ஆவியை காப்பாற்றுவதற்காக கேரீத் ஆற்றண்டையில இருந்து பராமரிக்கப்பட்டவனை அப்படியே எழுந்து சாரிபாத்து கொண்டு போய் அங்கே பராமரிக்கிறார். அந்த பராமரிப்பின் நிமித்தம் ஒரு குடும்பம் பாதுகாக்கப்படுகிறது. ஆமென். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் முதலாவது உங்க குறைவை நிறைவாக்குகிறார். ரெண்டாவது உங்கள் மூலமாய் மற்றவர்களுடைய குறைவை நிறைவாக்குகிறார். ஹல்லேலூயா. ஒன்று, குறைவுபடாதபடிக்கு, நான் குறைவுபடாதபடிக்கு என்னை பராமரிக்கிறார். ரெண்டாவது, என் நிமித்தம் எனக்கு வருகிற தேவனுடைய பராமரிப்பின் நிமித்தம் இன்னொரு குடும்பம் பராமரிக்கப்படுவதற்கும் இன்னொரு குடும்பம் பாதுகாக்கப்படுவதற்கும் எனக்குள்ளிருந்த அந்த நிறைவை அந்த குடும்பத்துக்குள் கட்டவிழ்த்து அந்த குறைவுகளை நிறைவாக்குகிறார். வேதம் சொல்லுகிறது, ஆமென், அந்த பஞ்சகாலம் முழுவதும் அவளுடைய வீட்டின் பானையிலே மாவு குறையவில்லை, கலயத்தில் எண்ணெய் குறையவில்லை. காரணம் எலியா.
எலியாவை கர்த்தர் பராமரித்தது நிமித்தம் அவன் பராமரிக்கப்பட்டது அந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய் போனது. ஒருவேளை ஆண்டவர் அந்த இடத்திற்கு அவனை கொண்டு போய் பராமரிக்காமல் இருந்திருந்தால் அந்த குடும்பம் மரித்து போயிருக்கலாம், அந்த குடும்பம் ஒன்றுமில்லாமல் போயிருக்கலாம், அந்த குடும்பத்தை குறித்த தேவ திட்டம் நிறைவேறாமல் போயிருக்கலாம். ஆனால் கேரீத் ஆற்றண்டையிலே பராமரிக்கப்பட்டு கொண்டிருந்தவனை எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போக சொல்லி அங்கே உன்னை பராமரிப்பேன் என்று சொல்லி கட்டளையிட்டு அவனை பராமரித்தார். அந்த பராமரிப்பு அந்த குடும்பத்தை காப்பாற்றினது. ஆமென். இந்த அடைக்கப்பட்ட நிலைமையிலே கூடுமானவரை, ஆமென், உங்கள் அருகாமையிலே கஷ்டப்படுறவங்க, வேதனையோடு இருக்கிறவங்க, தேவைகளோடு இருக்கிறவங்களுக்கு கூடுமானவரை உதவிகளை செய்வது நல்லது. சபையின் ஜனங்கள் அதை செய்ய வேண்டும். கர்த்தர் நமக்கு தருகிற நன்மைகளிலிருந்து, ஆசீர்வாதங்களிலிருந்து கஷ்டப்படுகிற, ஆமென், கைவிடப்பட்டிருக்கிற, தேவைகளோடு இருக்கிற இந்த அடைக்கப்பட்ட நாட்களிலே எந்த ஒரு காரியம் சந்திக்கப்படாமல் இருக்கிற குடும்பங்கள் உங்கள் கண்களுக்கு தெரிய வருமையானால், அப்படிப்பட்டவர்களுடைய குடும்பத்தை குறித்த செய்திகள் உங்கள் காதுகளுக்கு வருமையானால், தயங்காமல் அவர்களை பராமரித்தால், ஆமென், நீங்களும் பராமரிக்கப்படுவீர்கள். உங்களுடைய பராமரிப்பு நிமித்தம் அவர்களுடைய ஜீவனும் பாதுகாக்கப்படும். ஆமென். அப்ப ஒன்று, குறைவுபடாதபடிக்கு பராமரிக்கிறார். இரண்டாவது, நிறை உண்டாக்கும்படி என்ன செய்கிறாராம்? பராமரிக்கிறாராம். மூன்றாவது மூன்றாவது வேதத்திலே வாசிக்கிறோம். லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். அவனை பராமரித்தான். ஒரு மனுஷன் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார். மூன்று வகையான கூட்டத்தார், மூன்று வகையான கூட்டத்தார். முதல் கூட்டத்தார் கள்ளர் கூட்டம். என்ன கூட்டம்? கள்ளர் கூட்டம். இன்னைக்கும் தேசத்தில் இருக்கிறது கள்ளர் கூட்டம். உரிந்து கொள்ளுகிறவர்கள், உரிந்து கொள்ளுகிறவர்கள். வியாதியோடு, சுவாசமின்மை, சுவாச பிரச்சனை, சிலிண்டர் கிடைக்கல அப்படின்னு சொல்லி போகும்போது இத்தனை லட்சங்கள், இத்தனை ஆயிரங்கள் என்று கொள்ளையடிக்கிற கள்ளர் கூட்டம் ஒரு பக்கம். நேற்று சென்னையிலிருந்து நாகர்கோயில் வருவதற்கு ஒரு டிக்கெட்டினுடைய விலை ஏழாயிரம் ரூபாய். எவ்வளவு? சென்னையிலிருந்து நாகர்கோயில் வருவதற்கு தனியார் பேருந்துல டிக்கெட் விலை என்னது? ஏழாயிரம். ஏழாயிரம் இல்லை, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. கொஞ்சம் இறக்க வச்சதுனால ஒரு ரூபாய் குறைச்சிருக்காங்க. எவ்வளோ? அப்ப பாருங்க, எப்படியும் ஜனங்கள் வீட்டு வீட்டுக்கு என்ன செய்வாங்க? போவாங்க. ரெண்டு வாரம் இங்க அடைக்கப்பட்ட நிலைமை. எனவே எவ்வளவு செலவு பண்ணியும் அவர்கள் சொந்த ஊருக்கு போவார்கள். அதை சாதகமாக பயன்படுத்தி கள்ளர் கூட்டம் உரிந்து கொள்ளுகிற, இங்கேயும் அதே போல ஒரு கூட்டம், கள்ளர் கூட்டம், அவனை காயப்படுத்தி அவனை அடித்து அவன் வஸ்திரங்களை எல்லாம் உரிந்து கொண்டு அவனை குற்றுயிராக குற்றுயிராக்கி. இது ஒரு கள்ளர் கூட்டம். இன்றைக்கும் ஜனங்களை காயப்படுத்தி ஜனங்களிடத்திலிருந்து எல்லாவற்றையும் உரிந்து கொண்டு ஜனங்களை இன்னைக்கு குற்றுயிராய் விட்டுட்டாங்க. என்ன செஞ்சிட்டாங்க? ஜனங்களை குற்றுயிராய் விட்டுட்டாங்க. No hope. ஊசி வேணும்னா போட்டுக்கோ, ஆனா அதனால செத்தா எங்களத்துல எதுவும் கேட்கக்கூடாது. அப்ப கள்ளர் கூட்டம் குற்றுயிராய் விட்டுடுச்சு. விட்டது மட்டுமல்ல, விட்டு போயிட்டாங்க. வசனம் சொல்லுகிறது, குற்றுயிராக விட்டு போனார்கள். விட்டு போகிற கூட்டம். ரெண்டாவது விலகி போகிற கூட்டம். என்ன கூட்டம்? விலகி போகிற கூட்டம். வந்து உதவி செய்யற மாதிரி அந்த வழியா வந்து அவனை பார்த்து பக்கமா என்ன செஞ்சானாம்? பக்காவா விலகி போயிட்டானாம். நமக்கு ஏன் பிரச்சனை, நம்ம நாமே பாதுகாத்துக் கொள்வோம்னு சொல்லி போயிட்டான். விலகி போகிற கூட்டம். மூணாவது, அவனை கிட்ட வந்து அவனை தன் வாகனத்தின் மேல் ஏற்றி அவனை பராமரிக்கிற ஒரு கூட்டம். ஆமென். ஒன்று கள்ளர் கூட்டம், ரெண்டாவது விட்டு விலகுகிற கூட்டம், மூணாவது விலகி போகிற கூட்டம், நாலாவது பராமரிக்கிற ஒரு கூட்டம். இங்க வசனம் சொல்லுகிறது, கிட்ட வந்து அவனுடைய காயங்களை கட்டி அவருடைய பராமரிப்பு. நல்ல சமாரியனை குறித்து இந்த உவமை சொல்லுகிறது. நல்ல சமாரியன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை பராமரிக்கிறவர், நம்முடைய காயங்களை கட்டும்படி, ஆமென், நம்முடைய காயங்கள் ஆற்றும்படி நம்மளை பராமரிக்கிறாராம். ஆமென். இல்லைன்னா இப்படி சொல்லலாம், நம்முடைய வாழ்க்கை மறுபடியும் கட்டி எழுப்பும்படி நம்மளை பராமரிக்கிறார். ஆமென். இந்த மனுஷனை அப்படியே விட்டிருந்தா அவன் வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிருக்கும். ஆனா செய்ய வேண்டியவர்கள் எல்லாம் செய்யல. ஆசாரியன் செய்யணும், ஆனா செய்யல. லேவியன் செய்யணும், ஆனா செய்யல. ஆனா எவனோ ஒருவன் பிறனா இருக்கிறவன் சமாரியன், அவனுக்கும் இங்கே விழுந்திருக்கிற மனுஷனுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. அவன் ஒரு வழிப்போக்கன், இவனும் ஒரு வழிப்போக்கன். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் நல்ல சமாரியனாய் வந்தவன் இவனை தன் சொந்த வாகனத்தில் ஏற்றி தன்னுடைய சுய காரியங்களை எல்லாம் விட்டுவிட்டு அவனை சத்திரத்திலே சேர்த்து அவனை பராமரிக்கிறான், பராமரிக்கிறான். நம்முடைய ஆண்டவரும் நம்மை பராமரிக்கிறவர். மீண்டும் நம்முடைய வாழ்க்கையை கட்டும்படி பராமரிக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையும் குற்றுயிராக்கப்பட்ட வாழ்க்கை. இன்னைக்கு நம்முடைய ஜீவியமும் எல்லாம் நம்மளை விட்டு உரிந்து போன நிலைமைகள் தான். அக்கவுண்ட் ஜீரோ, பேலன்ஸ் ஜீரோ, பொருளாதாரம் ஜீரோ, படிப்பு ஜீரோ, வேலை ஜீரோ, எல்லாம் நம்மளை விட்டு போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா போயிருச்சு. உறவுகளை இழந்துட்டோம், சொந்த பந்தங்கள் மரித்து விட்டார்கள், நிறைய நிறைய ஊழியர்கள் நம்ம இழந்துட்டோம், பெரிய பெரிய ஆமே ஸ்தாபனத்தினுடைய தலைவர்கள் அவருடைய துணைவிமார் இழந்து போயிட்டோம். நேசிக்கிற நண்பர்களை இழந்துட்டோம். எல்லாம் இந்த பெருந்தொற்று அவர்கள் நம்மளை விட்டு உரிந்து கொண்டிருக்கிறது. குற்றுயிராக்கப்பட்ட நிலைமையில, உதவியற்ற நிலைமையில என்ன இருக்கிறோம்? அரசாங்கம் உதவி செய்ய முடியாத நிலைமை, பக்கத்து வீட்டுக்காரன் உதவி செய்ய முடியாத நிலைமை, உதவி செய்வதற்கு கையில லட்சங்கள் இருந்தாலும் மருத்துவமனையில இடமில்லாத நிலைமைகள், குற்றுயிராக்கப்பட்ட நிலைமையில ஆண்டவர் சொல்றாரு, என் பராமரிப்பு தான் உன் ஆவியை காப்பாத்தும். அல்லேலூயா. என் பராமரிப்பு தான் உன் ஆவியை காப்பாத்தும். குற்றுயிராக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கையில, காயப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கைய, ஆமென், எல்லாவற்றை இழந்து தனித்து விடப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கை மீண்டும் கட்டமைக்கப்பட்டு ஒரு புது வாழ்க்கை வர வேண்டும் என்றால் அவருடைய பராமரிப்பு மட்டுமே அதற்கு உதவி செய்யும். இந்த காலவேளையிலே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், ஆமென், நான் என் ஜனத்தை பராமரிப்பேன். ஆமென். ஆமென். யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து சொல்லுகிறான், ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல, பயப்படாதீங்கள், நான் உங்களையும் உங்கள் பிள்ளைகளை என்ன செய்வேன்? பராமரிப்பேன். நான் உங்களையும் உங்கள் பிள்ளைகளை என்ன செய்வேன்? பராமரிப்பேன். நம்முடைய ஆண்டவர் நம்மை பராமரிக்கிற தெய்வம். கவலைப்படவே வேண்டாம். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. குறைவுபடாதபடிக்கு பராமரிக்கிறார். மற்றவர்களுக்கு நிறைவுண்டாக்கும்படி நம்மை பராமரிக்கிறார். மூன்றாவது, நம்முடைய வாழ்க்கை மீண்டும் கட்டமைக்கப்படுவதற்காக நம்மை பராமரிக்கிறார். அப்படியே விட்டுட்டோம்னா அவன் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிடும். மீண்டும் அவனை எடுத்து வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்தில் கொண்டு போய் அவனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து அவனை பராமரித்தாராம். இந்த நல்ல ஆண்டவர் இந்த ஓய்வு நாளில் நம்மோடு கூட பேசுகிற காரியம், நானும் உன்னை பராமரிப்பேன், உன்னை மாத்திரமல்ல உன் பிள்ளைகளையும் பராமரிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பராமரிக்கிற தெய்வம் நம்ம நடுவில் இருக்கிறார்.